வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் கட்சி தொடங்கிய போது ஏதோ புதுமையான கொள்கையுடன் தான் வந்திருப்பார் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அவரோ திமுகவின் அதே கொள்கையை தான் அறிவிச்சாரு. இதையடுத்து திமுகவை காப்பி அடிச்சு தான் விஜய் அரசியல் செய்ய போறாருன்னு பலரும் விமர்சனம் செய்துட்டு வராங்க. இந்த நேரத்துல பாஜக தலைவர் அண்ணாமலை செய்துட்டு வர ஒரு அரசியலையும் இப்போ விஜய் கையில் எடுத்திருக்கிறார். அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுகளை பார்க்கலாம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக புலிகளின் ஊழல், பினாமி பெயரில் தொடங்கப்பட்டுள்ள நிறுவனங்கள் உள்ளிட்ட பல சீக்ரெட் ஆவணங்களை டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் பல தகவலை வெளியிட்டார். இது திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. அதோடு மு க ஸ்டாலின், டி ஆர் பாலு, கனிமொழி, உதயநிதி ஆகியோர் தங்களை பற்றி அண்ணாமலை அவதூறு செய்தி வெளியிட்டதாக சொல்லி மான நஷ்டஈடு வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு அண்ணாமலை, என் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்கள், நான் உங்களை அங்கு சந்திக்கிறேன்னு பதில் கொடுத்தார். அதையடுத்து டி ஆர் பாலு மட்டும் அண்ணாமலை மீது சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு நடந்துட்டு வருது. அண்ணாமலையும் ஒரு முறை நீதிமன்றத்தில் ஆஜராகி தன் தரப்பு வாதத்தை கோரினார். அதோடு டி ஆர் பாலு குடும்பத்தோட மொத்த ஊழலையும் வெளியில கொண்டு வராம விடமாட்டேன்னு சவாலா சொன்னார். இப்படி தமிழக அரசியல் களத்தில் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே மாறி மாறி ஊழல் செய்து விட்டு வருவதனால் அவங்க யாரும் இன்னொருத்தர் பற்றி இது மாதிரி எல்லாம் ஊழல் ஆதாரங்களை வெளியிடுவதில்லை. ஆனால் அண்ணாமலை ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் என்பதால திமுகவோட ஊழல் பட்டியலை அடுத்தடுத்து வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார். இப்படி அண்ணாமலை ஆதாரபூர்வமா டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதோடு தான் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை சென்றபோது தமிழக மக்கள் மத்தியில் திமுகவினரின் ஊழல் குறித்தும் வெளிச்சம் போட்டார். இது திமுகவிற்கு மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் கடந்த மக்களவை தேர்தலில் திமுகவோட ஆறு சதவீதம் வாக்குகள் பாஜக பக்கம் திரும்பியது. அதன் பிறகு அதிமுக ஃபைல்ஸ் வெளியிடுவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக சொன்னார் அண்ணாமலை. இந்த நேரத்தில் தான் லண்டனுக்கு சர்வதேச அரசியல் படிக்க போனதால அந்த ஏடிஎம்கே ஃபைல்ஸை அவர் வெளியிடல. ஆனாலும் அடுத்தபடியா அண்ணாமலை தமிழகம் திரும்பியதும் திமுக அதிமுகவுக்கு எதிரான அதிரடியான அரசுல கையில் எடுக்க போறார். இப்படி அண்ணாமலை ரெண்டு திராவிட கட்சிகளையும் கதிகலங்க வச்சுட்டு வர நிலையில புதுசா கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் திமுகவின் அதே கொள்கைகளை மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறார். அவர்கள் எப்படி பாஜகவை ஒன்றிய அரசு என்று சொன்னார்களோ அதே மாதிரி விஜயும் சொல்லிட்டு வர்றார். அனைத்து மக்களுக்கும் பொதுவான அரசியல் செய்ய போறதா சொல்றார். இதனால திமுகவோட கொள்கையை விஜய் காப்பி அடிச்சிட்டதா திமுக காரங்க அவரை விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. அதோட தனது கட்சிக்கு ஒரு தனிப்பட்ட கொள்கையை கூட வகுக்க முடியாத விஜய் எப்படி அரசியல் செய்ய போறாருன்னு மற்ற கட்சி தலைவர்களும் அவரை விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த நேரத்துல இப்போ அண்ணாமலையின் அரசியலையும் காப்பி அடிக்க தொடங்கி இருக்கிறார் விஜய். அதாவது ஏற்கனவே நம்ம சொன்னது போல தமிழக பாஜக தலைவர் annamalai முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி திமுக அமைச்சர்கள் எம்பிகளின் ஊழல் பட்டியலை வெளியிட்டது மாதிரியே விஜய் இப்போ தயார் செய்துட்டு வரார். குறிப்பா பொதுமக்கள் மத்தியில திமுக காரங்க எப்படிப்பட்ட ஊழல்களை எல்லாம் செய்துட்டு வராங்க அப்படிங்கிற தகவலை திரட்டி தனக்கு அனுப்புமாறு தமிழகம் முழுக்க உள்ள தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு ஒரு ஆணை போட்டுள்ளார். குறிப்பா திமுக ஆட்சி காலம் தொடங்கியதிலிருந்து முக்கிய பொறுப்பில் இருக்கும் நபர்கள் எந்தெந்த வகையில் முறைகேடு செய்துட்டு வராங்க, திமுக புள்ளிகளோட பினாமிகள் யார் யார், எந்த பினாமி மூலம் எவ்வளவு சொத்துக்களை திமுக காரங்க சேர்த்து வச்சுட்டு வராங்க, இப்படி தான் தயார் செய்யும் ஊழல் பட்டியலை ஆளுநர் ரவியை சந்திச்சு அவர் கொடுக்க போறாராம். இதுக்கு முக்கிய காரணம் தமிழகம் முழுக்க உள்ள விஜய் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கு திமுகவின் அமைச்சர்கள் பல வழிகளிலும் தொல்லை கொடுத்துட்டு வராங்களாம். விஜய் கட்சியை வளரவிடக்கூடாது அப்படின்னு இந்த செயல்பாட்டை அவங்க செய்துட்டு வர்றதால இது மாதிரி ஒரு ஊழல் பட்டியலை தயார் செய்து தனது சார்பில் ஆளும் கட்சிக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிற திட்டத்துல விஜய் இறங்கியிருக்கிறார். குறிப்பா இதையெல்லாம் வெறும் அறிக்கையா மட்டும் வெளியிடாமல் ஆதாரபூர்வமா திமுக காரர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகிவிட்டாராம் விஜய். இதுக்கு இன்னொரு காரணமும் இருப்பதா சொல்லப்படுது. எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது திமுக அவருக்கு ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுத்திருக்காங்க. அதனால கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அப்போதைய ஆளுநரை சந்தித்து திமுக குறித்து ஒரு ஊழல் பட்டியலை கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர். அதே பாணியில தான் இப்போ விஜயோ ஆளுநரிடம் புகார் கொடுக்க போகிறதா அவரது கட்சிக்காரங்க சொல்றாங்க. ஆனா இந்த புகாரைத்தான் பாஜக தலைவர் annamalai ஏற்கனவே செய்துட்டு வராரு. ஆனா இந்த விஷயத்துல நம்ம இன்னொரு விஷயத்த கவனிக்கணும். டிஎம்கே ஃபைல்ஸை பெரிய அளவுல தயார் செய்து தமிழக ஆளுநர் ரவியை சந்திச்சு annamalai கொடுத்தார். ஆனா அதுக்கு அவர் பெருசா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால விஜய் கொடுக்கும் இந்த ஊழல் பட்டியலையும் கிடப்பில் போட்டு விடுவாரா இல்லை ஏதேனும் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதிமுகவோட வாக்கு வங்கி சரிவடைஞ்சதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு அழைப்பு விடுப்பார்னு சில கட்சிகள் எதிர்பார்த்தாங்க. ஆனா எடப்பாடியோ தான் என்னவோ எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்த கலவை போன்று பேசிட்டு வர்றாரு. அதனால அதிமுகவோட கூட்டணி பேசி பார்க்கலாம்னு நினைச்ச கட்சிகள் எல்லாம் இப்போ தெரிச்சு ஓட்டம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது குறித்த ஒரு தகவலை இந்த பகுதியில பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எப்போது இவர் அதிமுகவை கைப்பற்றினாரோ அப்போதிலிருந்தே அந்த கட்சியை தொடர்ந்து தோல்விகளை தான் சந்திச்சுட்டு வருது. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இறங்கி வருவதா இல்லை. முக்கியமா ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற கோரிக்கையை காங்கிரஸ், விசிகா உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ந்து வச்சுட்டு வரும் நிலையில அதுக்கு எடப்பாடி திமுக இப்போ வரைக்கும் ஒத்துக்கொள்ளவில்லையோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப தில்லா பேசிட்டு வராரு. இப்படி அவர் பேசுறதாலதான் திமுக கூட்டணியில இருக்க கட்சிகள் வெளியில வர தயக்கம் காட்டிட்டு வராங்க. விஜய் மட்டும்தான் என்னுடைய கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு வெளிப்படையா அறிவித்தார். அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் கட்சிகளுடன் கூட்டணின்னு அறிவிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் கூட எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கின்ற விஷயத்த இன்னும் வெளிப்படையாக தெரிவிக்கல. இந்த நேரத்துல தான் நேற்று அதிமுக தலைமையை இந்த கட்சியில ஏற்கிறாங்களோ அவங்களோட கூட்டணின்னு அறிவிச்சாரு.
ஆனா எடப்பாடி தலைமையை ஏத்துக்க எந்த ஒரு கட்சியுமே தயாராக இல்லை. பாஜக தனி கூட்டணி அமைச்சிட்டாங்க. சீமான் தனித்து போட்டின்னு சொல்லிட்டாரு. விஜயும் தனது தலைமையில கூட்டணின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அதிமுகவுக்கு போறதுக்கு தேமுதிக மட்டும்தான் தயார் நிலையில இருக்கு. அவங்களும் மக்களவை தேர்தலில் அந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க. மத்தபடி எந்த புதிய கட்சிகளும் அதிமுக பக்கம் போகல. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்ப வரைக்கும் இறங்கி வராமல் கெத்தாவே இருந்துட்டு வராரு. இதனால வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக தனித்துதான் விடப்படும் அப்படிங்கிறது அவரது இந்த பேச்சிலேயே உறுதியாயிட்டு வருது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிய ஒரு பெரிய தலைவரா யாருமே நினைக்கல. அதுவும் இப்ப வர டேபிள் கீழே ஊர்ந்து வந்து ஆட்சியை பிடித்தவர் தான் எடப்பாடி அப்படிங்கிற விஷயத்த திமுக தொடர்ந்து கையில் எடுத்து அவரை விமர்சிச்சுட்டு வராங்க. அதோட கடந்த மக்களவை தேர்தலில் பெரிய அளவில் அதிமுகவோட வாக்கு வங்கி சரிஞ்சதோடு பாஜக வளர்ந்துட்டு வருது. இது போன்ற பல காரணங்களால அதிமுக கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் செல்ல தயாராக இல்லை. ஏற்கனவே அண்ணாமலை கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுத்திருப்பதால கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் பாஜக கூட்டணியை தொடரவே வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி கூட்டணி ஆட்சி அமைக்க நினைக்கிற மேலும் சில கட்சியுடன் பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறதால மற்ற கட்சிகள் அவர் கூட்டணிக்கு செல்வதிலும் ஆர்வம் காட்டல. அதனால வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக தனித்து விடப்படும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட இந்த பேச்சிலேயே தெரிய வந்திருக்கு.